அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் என்ன பண்ணோம்னா, டூரோட முதல் நாள் காலையில் தாஜ்மஹால், ஆக்ரா கோட்டை மற்றும் ஈவினிங் வந்து பிரேம் மந்திர் பார்த்துட்டு மறுபடியும் ஆக்ராவில் வந்து ஸ்டே பண்ணிட்டோம். இதுதான் நாங்கள் ஆக்ராவில் தங்கியிருந்த ஹோட்டல்ஸு. அதோட பிக்சர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, நைட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் மறுபடியும் மதுரா நோக்கி போனோம். மதுராவில் நாங்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ இங்கே இருக்குது, பாருங்கள்.
விளையாட்டு அந்த இது சமாச்சாரம் பண்ண இடத்துக்கு தான் நேற்று போனோம். இன்னைக்கு வந்து இந்த எம்ம மதுராங்கிறது வந்து அவருடைய ஜென்ம பூமி. இந்த ஜென்ம பூமிங்கிறது வந்து அவர் இங்கே கம்சன் ஆண்ட அந்த சிறைச்சாலையில் வசுதேவ தேவகிக்கு மகனாக எட்டாவது அவதாரமே இங்கே பிறந்தாரு. அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம் இப்போ. அந்த இடத்துல வந்து உள்ள ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோயில். ஆனால் என்ட்ரன்ஸ்லேயே மசூதியும் சேர்த்து கட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு நீங்கள் நீட்டாக எல்லா பக்கம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு மெயின் கேட்டில் வரும்போது பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த கிருஷ்ணர் படம், கிருஷ்ணர் பொம்மைகள்லாம் இருக்கக்கூடிய இடமெல்லாம் இருக்குது. தேவையானவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் தூத் பீடான்னு சொல்லி ஒரு இனிப்பு பொருள் அங்கே நல்லா இங்கே இந்த இந்த இடத்துல ஃபேமஸ்ஸு. அது விருப்பமுள்ளவங்க வாங்கி சாப்பிட்டுக்குங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் உள்ள எந்த விதமான இது அலௌடு கிடையாது. செல்ஃபோனு, நீங்கள் என்ன தின்பண்டம் எது இருந்தாலும் நீங்கள் வண்டியில் வச்சுட்டு போயிடுங்க. சப்பல் மட்டும் நீங்கள் தேவைப்படுறவங்க அங்கே போட்டுட்டு போய் பக்கத்தில் விட்டுக்குங்க. அப்புறம் இங்கே தேவையில்லாத இங்கேயே விட்டுட்டு சும்மா நடந்து போனாலும் சரி, பஸ்ஸு சேஃப்டியானது தான். நீங்கள் எல்லா பொருளையும் பஸ்ஸுலேயே வச்சுட்டு உங்களுடைய மணி பர்ஸு மட்டும்தான் உள்ள அலௌடு, வேறு எதுவுமே அலௌடு கிடையாது. அதனால நீங்கள் இப்போ பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். நம்ம வந்துட்டு இருக்கிற டைம் ரொம்ப கொஞ்சம் ஷார்ட் பீரியடாக இருக்குது. அதுக்கு தான் நேரத்தில் கிளம்பணும்னு சொன்னால் அப்படி இருந்து ஒன்பதரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பன்னெண்டு மணிக்குள்ள உள்ளே போகணும். உள்ளே போனால் தான் தரிசனம் பார்க்க முடியும். அதை முன்னிட்டு நீங்கள் எல்லாம் எல்லா செல்ஃபோனையும் இங்கே வச்சிருங்க. திருப்பி யாராவது எடுத்தீங்கன்னா அங்கே லாக்கரில் போய் நின்றுட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்க வேண்டியது வரும். அஞ்சு அஞ்சு பேர்த்துக்கு லைனில் போட்டு தான் டோக்கன் போட்டு கொடுப்பானுங்க. அதுக்கு டைம் ஆயிரும். உள்ளே போகக்கூடிய நேரம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால எல்லாம் இங்கே வச்சுட்டு நீங்கள் போய் தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் வெளியே வந்து எல்லாம் பஸ்ஸில் எடுத்துட்டு அப்புறம் எங்கே வேணால் போய்க்கலாம். அதுக்கப்புறம் மத்தியானம் இந்த கோயில் முடிச்சுட்டு நம்ம லஞ்சு முடிஞ்சு போட்டு தான் அடுத்த அடுத்த பிளேஸுக்கு போவோம். நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ உள்ளே போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
இதுதான் கிருஷ்ண ஜென்மபூமியோட என்ட்ரன்ஸு. ஸோ அவங்க பஸ்ஸில் வந்து ஒரு பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து தனித்தனியாக ஆட்டோ பிடிச்சி டூ டூ த்ரீ மெம்பர்ஸ் தனியாக ஆட்டோ பிடிச்சி எல்லாம் இங்கே வந்து அசம்பிள் ஆகிட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு, ஏன்னா உள்ளே ஃபோட்டோ அலௌடு இல்லை, கேமரா ஃபோன்ஸ் எல்லாம் அலௌடு இல்லை. ஸோ என்ட்ரன்ஸில் இருந்து எல்லாம் குரூப் குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் உள்ளே போய் எப்படி தரிசனம் முடிச்சுட்டு வரக்கு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து வெளியவே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பக்கத்தில் செய்ய ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ண சொல்லி லஞ்சுக்கு உள்ளே போயிட்டு வந்தோடனேயா போயிட்டு வந்தோடனே சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி போயிட்டு வரக்கு ஒன் ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ வந்தோடனேயா வந்து நாங்கள் சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில்.
ஸோ எல்லோரும் கோயிலேருந்து வந்தோடனே வந்து எல்லோரும் ஃபுட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம், எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட்டு பிளான் என்னென்னா இஸ்கான் டெம்பிள் போனோம். ஸோ இஸ்கான் டெம்பிள் வந்து ஃபோர் ஓ கிளாக் தான் திறப்பான். ஸோ என்ன பண்ணாங்கன்னா சாப்பிட்டு எல்லோரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க. ஸோ ரெஸ்ட் எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் அரௌண்டு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பி நெக்ஸ்ட்டு வந்து இஸ்கான் டெம்பிள் போனோம். அது இஸ்கான் டெம்பிள் வந்து ஒரு எயிட் டு டென் கிலோமீட்டர்ஸ் போகணும். அது பஸ் போ பஸ்ஸில் போய் பஸ்ஸை பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நாங்கள் கோயில் போனோம். ஸோ எப்படி ஸோ இப்போ எப்படியும் travelling time half an hour இருக்கனால நாங்கள் த்ரீ த்ரீ தேர்ட்டி கிளம்பி ஃபோர் ஓ கிளாக் முதல் தரிசனமாக இஸ்கான் டெம்பிளை பார்க்கணுன்னு பிளான் பண்ணி போனோம். ஸோ அதே மாதிரி ஒரு அரௌண்ட் த்ரீ தேர்ட்டி கிளம்பி ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் போன டைமில் அங்கே இஸ்கான் டெம்பிளில் வந்து பஜன்ஸ், ஈவினிங் பஜன்ஸ்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஸோ வந்த எங்கள் கூட வந்த தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மெம்பர்ஸும் அவங்களும் அது கூட கலந்துட்டு எல்லாம் பாட்டு பாடிட்டு எல்லாம் இங்கே ஃபோன் அலௌடு. ஸோ எல்லோரும் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அந்த பஜன்ஸில் கலந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஈவினிங் ப்ரோக்ராம் என்னென்னா அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டி நம்ம வந்து மதுரா ஜங்ஷன் போயிட்டு நமக்கு மதுராலேருந்து பிரயாக்ராஜுக்கு வந்து ட்ரெயின் இருக்குது, eight eight o'clock train. So Mathura junction போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினில் வந்து நம்ம வந்து பிரயாக்ராஜ் கிளம்பணும். ஸோ ஃபுட் ஐட்டம்லாம் வந்து நம்ம மதுராவில் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரெயின்லேயே கொடுத்துட்டோம். ட்ரெயினில் அப்புறம் எல்லோரும் ஈவினிங் எயிட் ஓ கிளாக் ஏறிட்டு எல்லாம் அங்கே சாப்பிட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து பிரயாக்ராஜ் நாலு மணிக்கு போவோம். ஸோ ஏர்லி மார்னிங் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிஃபன் முடிச்சதுக்கப்புறம் நம்ம திரிவேணி சங்கம் போயிட்டு வேணி தானம், அப்புறம் இந்த தம்பதி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே இருக்க லோக்கல் டெம்பிள்ஸ் எல்லாம் பார்க்குறது. இதுதான் நெக்ஸ்ட் டே, இதுதான் Prayagraj next day plan. So அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். Thank you.